ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்னைக்கு 8th Tamil book பாருங்கள். 8th Tamil book உரைநடையிலேருந்து ஒரு 150 கொஸ்டின் ரிவிஷன் பண்ண போகிறோம். சரியா? வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உரைநடை இதில் கண்டிப்பாக முடிச்சிடலாம். இந்த 150 கேள்வி நீங்கள் தரவாயிட்டீங்கன்னா உரைநடை ஓவர். ரைட், வீடியோக்குள்ளே போகலாமா? ஸ்டார்ட். வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்ற வரி இடம்பெற்ற நூல் என்னப்பா? தொல்காப்பியம். படுதிரை வையம் பாத்திய பண்பு தொல்காப்பியம். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே தொல்காப்பியம். ரைட். போந்தை வேம்பே ஆரண வருவும் மாபெரும் தானையர் மலைந்த பூவும், இந்த வரி இடம்பெற்ற நூலும் தொல்காப்பியம். இந்த வரியை குறிப்பிடப்படும் மன்னர் சேர மன்னர். சேரர்களின் நாடு குடநாடு. ஓகேவா? ஸோ சேரர்களின் நாடு குடநாடு. சேரர்களின் தலைநகரம் வஞ்சி. சேரர்களின் பூ பனம்பூ. சேரர்களின் கொடி வில். சரிங்களா? ரைட். சேரர்களின் முக்கியமான துறைமுகம் தொண்டி, முசிறி, காந்தலூர். தொண்டி, முசிறி, காந்தலூர். அந்த சேரர்களின் தலைநகரம் வஞ்சி சொல்றோம் இல்லையா, அதை நம்ம என்ன சொல்றோம்? கருவூர் அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? கருவூர். சேரர்கள் பார்த்தீங்கன்னா சேரநாடு என்பது இன்றைய தமிழகமும் கேரளமும், இன்றைய கேரளமும் இந்த தமிழகத்துல ஒரு சில பகுதியும், இன்றைய கேரளமும் தமிழகத்தில் ஒரு சில பகுதியும், சேலமும் கோவையும். இந்த சேலமும் கோவையும் சேர்ந்ததை நம்ம என்ன சொல்றோம்னா கொங்கு நாடுன்னு சொல்லுவோம். கொங்கு மண்டல சதகம் யார் எழுதியிருப்பாரு? கார்மேக கவிஞர் எழுதியிருப்பார். ரைட். சேரர்கள் நாடுக்கு, இந்த கொங்கு நாடுக்கு எல்லைகளாக சில பொறுத்துக்களை கேட்டுருவாங்க. வடக்கே பழனிமலை, தெற்கே சாரி வடக்கே பெரும்பாலை, வடக்கே பெரும்பாலை, வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மதுர்கரை. இந்த நாலுமே ரொம்ப முக்கியமான ஒன்று, பொறுத்துக்களை கேட்டுருவாங்க. இப்போ வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, கிழக்கே மதுர்கரை, மேற்கே வெள்ளிமலை. ரைட். கொங்கு நாட்டு பகுதியில் உள்ள ஆறுகள் பவானி, நொய்யல், ஆன்பூர்ணின்னு என்ன நதியை சொல்லுவோம்? அமராவதி. தன்பூர்ணின்னு நம்ம என்ன நதி சொல்லுவோம்? தாமிரபரணி. தன்பூர்ணி புனல் நாடுன்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாரு? சேக்கிழார். மறந்துடக்கூடாது. ரைட். சேரர்கள் வந்து கடற்படையில் வலிமையாக இருந்திருந்தாங்க. செங்குட்டுவனின் கடற்போர் பற்றி சொல்லியிருக்காங்க. கடற்பிறகோட்டிய செங்குட்டுவன்னு சொல்றாங்க. சரியா? கடம்பர் என்ற கொள்ளையர் பிரிவை என்ன பண்ணியிருக்காங்க? அடக்கியிருக்காங்க. இருக்கிற துறைமுகங்கள்ல முசிறி துறைமுகமானது பெஸ்ட் துறைமுகமாக விளங்கியிருக்கு. மீனோடு நிற்குவை மிசையம்பின் மருந்து மிசையம்பின் மனை மறுக்குது, களந்தந்த பொற்பரிசம் கலித்தோனியால் கரை சேர்க்குது. மிக முக்கியமான வரி. இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. இந்த முசிறி துறைமுகத்தில் ஏற்றுமதி இறக்குமதி நடந்ததை சொல்லுது. ஓகேவா? ரைட். பண்டைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது நெல். அந்த நெல்லும் உப்பு ஒரே மதிப்புடையது அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் சொல்லுதுன்னா அகநானூறு. நெல்லும் உப்பும் நேரே ஊரில் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. கிழக்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலையும் இணைகின்ற இடம், சந்திக்கின்ற இடம் தான் நீலகிரி. 10th ஜாகிரபியில் படிச்சிருப்போம். நீலகிரியின் உயரமான சிகரம் தொட்டபெட்டா 2637. நீலகிரியின் இரண்டாவது உயரமான சிகரம் முக்கூர்த்தி, 2700க்கு மேலே பூக்கந்தாரா இருக்குது. 2000 மீட்டருக்கு மேலே 24 உயரமான சிகரங்கள் இருக்குது. அதெல்லாம் படிச்சிருப்போம். ரைட்டா? ரைட். அந்த மாதிரி கிழக்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை சந்திக்கிற இடம் தான் என்னது? நீலகிரி. புயலை தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை இதெல்லாம் அமைந்திருக்கிற இடம் நீலகிரி. தைல மரங்கள் நிறைந்து காணப்படுவது நீலகிரி.
கோவன்பத்தூர் என்பதே என்னவாயிருக்கு? கோயம்புத்தூர். அதே மாதிரி மதிரை என்ற பெயரை மருவி என்னவாயிருக்கு? மதுரைன்னு ஆயிருக்கு. ஓகே. வீட்டு உபயோகப் பொருட்கள் பஞ்சாலைகள், சரிங்களா, நூற்பாலைகள், மின்சார பொருட்கள், மாவரைக்கும் எந்திரங்கள். நம்ம தமிழ்நாடு இதில் படிச்சிருப்போம் நிர்வாகத்தில். மாவரைக்கும் எந்திரத்துக்கு தமிழ்நாட்டு பொருளாதாரம் பாடத்தில் மாவரைக்கும் எந்திரனுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ள மாவட்டம் கோயம்புத்தூர். சரிங்களா? காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் பம்ப் சிட்டி என அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். இப்போ வீட்டு பொருட்கள் உற்பத்தி, பஞ்சாலைகள், நூற்பாலைகள் இது எல்லாத்துலேயும் முதலிடம் வைப்பது கோயம்புத்தூர். கோவன்புத்தூருங்கிறதே மருவி என்னவாயிருக்கு? கோயம்புத்தூர்னு ஆயிருக்கு. ரைட். பூக்கள் அதிகமாக இருக்கிறதுனால திண்டுக்கல்லை நம்ம என்ன சொல்லுவோம்னா தமிழ்நாட்டின் ஹாலந்துன்னு சொல்லுவோம். ரைட். அரிசி, தோல், பூட்டு இதெல்லாம் வந்து என்னன்னா புகழ்பெற்றது இந்த திண்டுக்கல். சின்னாலப்பட்டு சுங்குடி சேலைக்கு புகழ்பெற்றது திண்டுக்கல். பரப்பளவில் தமிழ்நாட்டின் பரப்பளவில் இரண்டாவது பெரிய நகரம் ஈரோடு. மஞ்சள் சந்தை அதிகமாக காணப்படுவது ஈரோடு. துணி நூற்பாலைகள், எண்ணெய் ஆலை, சர்க்கரை ஆலை, ஓகேவா, ஆயில் மில்லு, சுகர் மில்லுலாம் அதிகமாக இருக்கிறது ஈரோடு. ஓகேவா? ஸோ இந்த ரோட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் மில்லு, சுகர் மில்லு எல்லாமே ஒரே ரோட்டில் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ எண்ணெய் ஆலைகள், சர்க்கரை ஆலைகள், ரோடு ஞாபகம் வந்துடணும். ரைட். பின்னலாடை நகரம் என சொல்வது திருப்பூர். நெசவு தலைநகரம் எனப்படுவது கரூர். ரைட். இந்த ஆயத்தாடைகள், பின்னலாடைகளுக்கு புகழ்பெற்றது இந்த திருப்பூர். இந்தியாவின் முதல் ஆயத்தாடை பூங்காவான நேதாஜி ஆயத்தாடை பூங்கா எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, திருப்பூர்ல இருக்கு. முட்டைக்கோழி வளர்ப்புல, முட்டை வளர்ப்புல பார்த்தீங்கன்னா நாமக்கல். வெண்கல பொருள் உற்பத்தியில நாமக்கல். சிற்றுந்து சரக்குந்து உற்பத்தியில முதலிடம் வகிப்பது நாமக்கல். மாங்கனி நகரம் எனப்படுவது சேலம். ஜவ்வரிசி உற்பத்தியில சேலம். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம் சேலம். தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம் சேலம். அதிக பழங்குடி உள்ள மாவட்டம் சேலம். ஓகேங்களா? ஸோ சேர்வராயன் மலை உள்ளது சேலம். சரிங்களா? ஏழைகளின் ஊட்டி எனப்படும் ஏற்காடு அமைந்துள்ளது சேலம். மலைகளின் ராணி எனப்படுவது ஊட்டி. மலைகளின் இளவரசி எனப்படுவது கொடைக்கானல். எப்பவுமே நம்ம ராணிக்கு என்ன பண்ணணும்? ஊட்டி விடணும். இளவரசிக்கு என்ன பண்ணணும்? கொடை பிடிக்கணும். ஓகே, மைண்டில் வச்சுக்கோங்க. அப்படியே டக்கு டக்குன்னு போயிட்டே இருங்க. ரைட். அதே மாதிரி அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி, ரசாயன பொருள், அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி, ரசாயன பொருள் இது எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் சேலம். தூத்துக்குடி சொல்லுங்க, உப்பு நகரம், முத்து நகரம். சிவகாசி குட்டி ஜப்பான், அதை அவ்வாறு அழைத்தவர் யாரு? நேரு. மதுரை என்ன சொல்லுவாங்க? தூங்கா நகரம். சரிங்களா? தீபா நகரம் எனப்படுவது திருவண்ணாமலை. லாஸ்டா கரூர். கொங்கு நாட்டின் ஒரு பகுதியாக விளங்கிய பகுதிக்கு வஞ்சி மாநகரம்னு பேரு. கிரேக்க அறிஞர் தாலமி வராரு. அந்த தாலமி என்ன சொல்றாரு? கரூரை உள்நாட்டு வணிக மையம்னு சொல்றாரு. உள்நாட்டு வணிக மையம்னு சொல்றாரு. கல்குவாரி தொழிற்சாலை, கற்சிற்ப வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்கிறது கரூர். பேருந்து கட்டுமான தொழிலுக்கு புகழ்பெற்றது கரூர். தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் எனப்படுவது கரூர். அவ்வளோதாங்க, முடிஞ்சுச்சு. பார்த்தீங்களா? ஒரு பாடம் முடிஞ்சுச்சு. எவ்வளோ நிமிஷம் ஆச்சு? கரெக்டாக ஒரு 6 நிமிஷம் இருக்குமா? ஓகே, இப்போ அடுத்த பாடம் போகலாமா? ஒவ்வொரு பாடத்தோட உரைநடை தான், வேற ஒன்றும் இல்லை. செயல் தனியாக பார்த்துடலாம். பாரத ரத்னா எம்ஜிஆர் பற்றி பார்க்கணும். எம்ஜிஆர் பிறந்தது சொல்லுங்கள், 1917 ஜனவரி 17. எங்கே பிறந்திருப்பாரு? இலங்கையில் உள்ள கண்டி. ஓகேவா? ரைட். அவங்க அப்பா இருந்ததுக்கப்புறம் அவர் தமிழ்நாட்டுக்கு வருவார். தமிழ்நாட்டில் கும்பகோணத்தில் வருவார். கும்பகோணத்தில் ஆணையடி பள்ளியில் படிப்பார். ஓகேங்களா? ரைட். கோபாலமேனன் மற்றும் சத்யபாமாவுக்கு 5ஆம் மகனாக பிறப்பார். ஓகே. பொன்மன செம்மல், மக்கள் திலகம் இவ்வாறெல்லாம் சிறப்பிக்கப்படுகிறார். இந்திய அரசு இவருக்கு வழங்கிய ஒரு உயரிய விருது தான் பாரத். பாரத். சரிங்களா? அது நடிப்பு சார்ந்த ஒரு உயரிய விருது தான் பாரத். ஓகே.
காமராசர் வந்து என்ன பண்ணுவார்? மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவார். அதை எம்ஜிஆர் என்ன திட்டமாக சொல்லுவார்? சத்துணவு திட்டமாக கொண்டு வருவார். சரிங்களா? ஸோ இந்த எம்ஜிஆர் வந்து வேற என்ன சொல்லுவார்னா காலனி திட்டத்தை கொண்டு வந்து வருவார். காலனி திட்டம். ஓகேவா? சாரி, காலனி திட்டத்தை கொண்டு வருவார். காலனி வழங்கும் திட்டம். சென்னை பல்கலைக்கழகம் வந்து எம்ஜிஆரின் பணிகளை பாராட்டி என்ன பட்டம் கொடுக்கும்னா டாக்டர் பட்டம் கொடுக்கும். சென்னை பல்கலைக்கழகம் வந்து எம்ஜிஆரின் பணிகளை பாராட்டி டாக்டர் பட்டம் கொடுக்குது. ஓகே, எந்த பல்கலைக்கழகம் அப்போ எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்குதுன்னு கேட்டால் சென்னை பல்கலைக்கழகம். எம்ஜிஆர் அவர்களுக்கு எப்பொழுது பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டதுன்னு கேட்டால் 1988. 1988. காலனி வழங்கும் திட்டம் யார் கொண்டு வந்தான்னு சொன்னோம்? எம்ஜிஆர் கொண்டு வந்தார். வீட்டு வசதி திட்டம், ஓகேவா? ஆதரவற்ற மகளிருக்கு திருமண உதவி திட்டம், தாய்சேய் நல இல்லங்கள், பல்பொடி வழங்கும் திட்டம், நலிந்த பிரிவை சேர்ந்த மாணவர்களுக்கு கல்வி கொடுக்கும் திட்டம், இதெல்லாம் யார் கொண்டாடுறாருன்னா எம்ஜிஆர் வந்து கொண்டாடுறாரு. எம்ஜிஆர் வந்து நூற்றாண்டு விழா, ஓகேவா? 1917 100 சேருங்க. 2017-18 தமிழக அரசு பார்த்தீங்கன்னா சென்னையிலையும் மதுரையிலையும் உள்ள பஸ் ஸ்டாண்டுங்களுக்கு எம்ஜிஆர் பேர் வைக்கிது. ஓகேங்களா? சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு எம்ஜிஆர் பேர் வைக்கிறாங்க. ஓகே. ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை அவர் எங்கே நடத்துறாருன்னு கேட்டிங்கன்னா மதுரையில் நடத்தினாரு. தஞ்சாவூரில் 1000 ஏக்கர் பரப்பில் தமிழ் பல்கலைக்கழகத்தை நிறுவுறார். அவ்வளோதாங்க. ஓகேவா? உங்களுக்கு அப்படியே உரைநடையெல்லாம் கண்ணு முன்னாடி வரணும். இப்போ எம்ஜிஆர்னா 1917 ஜனவரி 17 கோபாலபேனன் சத்யபாமா ஐந்தாவது மாணவன் பிறக்கிறாரு. இலங்கையில் உள்ள கண்டியில் பிறக்கிறாரு. கும்பகோணத்தில் ஆணையடி பள்ளிக்கு போகிறாரு. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொன்மன செம்மல், மக்கள் திலகம் இவ்வாறெல்லாம் சிறப்பிக்கப்படுகிறாரு. இந்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா நடிப்புத்துறை சார்ந்து இவருக்கு என்ன பட்டம் கொடுத்துருக்கு? பாரத்துங்கிற பட்டத்தை கொடுத்துருக்கு. 1988 வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? காலனி திட்டம், ஓகேங்களா? பற்பொடி வழங்கும் திட்டம், இந்த நலிவடைந்த பிரிவினை சேர்ந்தவர்களுக்கு கல்வி கற்கும் திட்டம், சரிங்களா? ஸோ வீட்டு வசதி திட்டம், இந்த திட்டம்லாம் கொடுத்துருக்காங்க. நூற்றாண்டு விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலையும் மதுரையிலும் பஸ் ஸ்டாண்டுங்களுக்கு இவர் பேர் வச்சிருக்காங்க. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு இவங்க பேர் வச்சிருக்காங்க. ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் இவர் நடத்துகிறாரு. தஞ்சையில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ஏக்கர் பரப்பில் தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகம் நிறுவுறார். 1000 ஏக்கர் பரப்பில் தமிழ் பல்கலைக்கழகத்தை நிறுவுறார். ஓகேவா? அவ்வளோதான், முடிச்சிடலாமா? ரைட். ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு ரிவிஷன். ஸோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. அடுத்து இயல் 8 அயோத்திதாச பண்டிதர் வந்துடும். அயோத்திதாச பண்டிதர் வந்து பார்த்தீங்கன்னா மே 20 1845 பிறக்கிறார். மே 20 1845 பிறக்கிறார். தந்தை பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் ஒரு முன்னோடியாக யார் இருக்காருன்னா அம்பேத்கர் இருக்கார். சரிங்களா? சரி, அயோத்திதாசர் இருக்கார். தந்தை பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் ஒரு முன்னோடியா, பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் முன்னோடியா யார் இருக்காருன்னா அயோத்திதாசர் இருக்கார். அயோத்திதாசர் எப்போ பிறக்கிறாரு? மே 20 1845 பிறக்கிறார். சென்னையில் உள்ள 1000 விளக்கு பகுதியில் பிறப்பார். ஓகே. நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், ஓகேங்களா? உவப்பான பேச்சு, உண்மையான உவப்பான பேச்சு, உவப்பான எழுத்து, உயர்வான பேச்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க? பாராட்டத்தக்க உழைப்பு. இந்த 5 பண்புகளையும் ஒரு சேர பெற்றவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அயோத்திதாசர். சரிங்களா? அந்த 5 பண்புகளையும் ஒரு சேர பெற்றவர் யாரு? அயோத்திதாசர். தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. ஓகே, அயோத்திதாசர். தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அயோத்திதாசர். இந்து புத்த சமயத்தின் மேதைன்னு நம்ம யாரை சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா யார் சொல்லுவோம்? சொல்லுங்க பார்ப்போம். பிரணவகேசரின்னு நம்ம யார் சொல்லுவோம்?
தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னன் யார் சொல்லுவோம்? முத்துராமலிங்க தேவரை சொல்லுவோம். சரிங்களா? ரைட். அயோத்திதாசர் பிறந்தது பார்த்துச்சா. அயோத்திதாசரின் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா காத்தவராயன். ஓகேவா? ஸோ அயோத்திதாச பண்டிதர் அவர் மூலியமாக தான் இவர் வந்து என்ன பண்ணுவார்? கல்வி கற்பிப்பார். ஓகேங்களா? ஸோ கல்வியும் சித்த மருத்துவம் கற்றுக்குவார். ஸோ திருமணத்துக்கு பிறகு அவர் எங்கே போவார்னா பர்மாவுக்கு போவார். அயோத்திதாசர் தமிழ் மட்டும் இல்லாமல் வேற என்னென்ன மொழிகள் தெரிஞ்சிருப்பாருன்னு கேட்டிங்கன்னா வடமொழி, பாலி, ஆங்கிலம் இதெல்லாம் தெரிஞ்சிருப்பார். 1907 ஒரு பைசா தமிழன்கிற ஒரு இதழை வந்து வெளியிடுவார். ஓகேவா? அந்த இதழோட விலை வந்து பார்த்தீங்கன்னா காலனா ஒரு வார இதழை வந்து வெளியிடுறாரு. சரிங்களா? ஓராண்டுக்கு பிறகு அந்த இதழ் என்ன பேர் மாத்திருப்பாருன்னா தமிழன் அப்படின்னு பேர் மாத்திருப்பார். சரிங்களா? ஒரு மனிதனின் அறிவு வளர்ச்சி பெறணும்னா அவனுக்கு கல்வி வளர்ச்சி அவசியம்னு சொல்வார். ஒருத்தன் அறிவு நல்லா இருக்கணும்னா அவன் நல்லா படிக்கணும்னு சொல்றார். நிலவு நாள்தோறும் வளர்ந்து ஒளி வீசுவது போல கல்வி நிறுவனங்களும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா அயோத்திதாசர் சொல்றாரு. இது முக்கியமான கூற்றுங்க. நிலவு நாள்தோறும் வளர்ந்து ஒளி வீசுவது போல கல்வி நிறுவனங்களும் இருக்கணும்னு சொல்றாரு. ஓகேங்களா? மதிப்பெண்களுக்கு முக்கியத்துவம் மாதிரி பாடம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்வாரு? பெரியார் சொல்வார். ரைட். என் பகுத்தறிவு பிரசாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடியாக திகழ்ந்தவர் பண்டிதமணி அயோத்திதாசரும் அப்பாதுரையாரும் தான் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்வாருங்க? பெரியார் வந்து சொல்வார். ரைட். அடுத்து ரொம்ப முக்கியமான ஏரியா அயோத்திதாசர் எழுதின நூல்கள், அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள். ஓகேவா? அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள் போகர் 700, அகத்தியர் 200. ஓகேவா? போகர் 700, அகத்தியர் 200, கண் சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம். அயோத்திதாசர் எழுதிய நூல்கள் புத்தரது ஆதிவேதம், புத்த சரித்திரப்பா, இந்திரதேச சரித்தம், விவாக விளக்கம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி. நமக்கு அப்படியே சின்னதாக டிஃப்ரென்ஸ் பண்ணி கேட்டலாம். எழுதுனது எது பொருந்தாது எது, இல்லை பதிப்பிச்சதுல பொருந்தாது எதுன்னு. ஸோ நல்லா பார்த்துக்கணும். ரைட். ஸோ மக்கள் எல்லாமே ஒரு அன்பாக இருக்கணும், ஒரு பொறாமை இல்லாமல் இருக்கணும்னு சொல்லுவார். இத்தகைய மக்கள் உள்ள நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புலியும் பசுவும் ஒரே இதில் தண்ணி குடிக்கும்னு சொல்லுவார். யார் சொல்லுவார்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர் சொல்லுவார். ரைட். ஒரு நல்ல குடிமகன் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? அயோத்திதாசர் சொல்றாரு. ரொம்ப முக்கியமான கூற்று இதெல்லாம். நல்ல குடிமகன் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாதுன்னு சொல்றாரு. 1892 திராவிட மகாஜன சங்கத்தை நிறுவுவார். ஓகேங்களா? விடுதலை என்பது மக்களோட ஆட்சி மாற்றத்தில் மட்டும் இல்லை, மக்களோட வாழ்க்கைகளையும் தான் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்வார்? அயோத்திதாசர் சொல்வார். சரியா? ரைட். அயோத்திதாசரின் சிந்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனித சிந்தனைகளாக இல்லாமல் அது ஒரு அகன்ற சமுதாயத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சென்னை சாம்பரத்தில் உள்ள சித்த ஆராய்ச்சி மையத்துடன் இணைந்த மருத்துவமனைக்கு அயோத்திதாச பண்டிதர்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு பேர் வச்சிருக்காங்க. திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு பௌத்தம் பற்றி பௌத்தம் ஓரியன்டாக எழுதினவர் யாருன்னா இந்த அயோத்திதாசர். ஓகே, அப்படியே அம்பேத்கர் வருவோமா? 1891 ஏப்ரல் 14 பிறக்கிறாரு. 14வது பிள்ளையா பிறக்கிறாரு. ஓகேங்களா? பீமாராவ் ராம்ஜி, ஓகேங்களா, ராம்ஜி சக்பால் அப்புறம் பீமாபாய் இவங்களுக்கு மகனாக பிறக்கிறார். சரிங்களா? ஸோ இளமை சிறு வயதிலே பள்ளி பருவத்திலே ஒடுக்கப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்கிறாரு. அப்போ அவரோட ஆசிரியர் தான் அவருக்கு ஒரு உத்வேகமாக இருக்காரு. அந்த ஆசிரியர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மகாதேவ் அம்பேத்கர். அதனால தான் அவர் பேரை பீமாராவ் சக்பால் அம்பவாதேக்கர் அப்படிங்கிறத பீமாராவ் சக்பால் அம்பவாதேக்கருங்கிற பேரை பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர், BR அம்பேத்கர்னு மாத்திக்குவார். ஓகேங்களா? ஸோ அவரோட ஆசிரியர் மகாதேவ் அம்பேத்கரின் நினைவாக பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர்னு சொல்லிட்டு தன் பேரை வந்து மாத்திக்கிறாரு. சரிங்களா? ரத்னகிரி மாவட்டத்தில் உள்ள அம்பவாதேங்கிற ஊர்ல பிறப்பார். ஓகேவா? ரைட். நான் வணங்கும் தெய்வங்கள் 3. ஒன்று அறிவு, ஓகேவா? இன்னொன்று தெய்வம், இன்னொரு ரெண்டாவது தெய்வம் சுயமரியாதை.
ஓகேவா? அறிவு, சுயமரியாதை, நன்னடத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான கூற்று யார் சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். நான் வணங்கும் தெய்வம் 3, ஒன்று அறிவு, இன்னொன்று சுயமரியாதை, இன்னொன்று நன்னடத்தைன்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? அம்பேத்கர் சொல்றாரு. சரிங்களா? இந்தியாவின் சாதிகளின் தோற்றமும் அதன் வளர்ச்சியும் அச்சில் வெளிவந்த அம்பேத்கரோட ஃபர்ஸ்ட் கட்டுரை. நம்ம எக்கனாமிக்ஸில் கூட படிச்சிருப்போம், ரூபாயின் பிரச்சனைகள் அதன் தோற்றம் தீர்வும்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி ஆர்பிஐ வந்து ஒரு நூல், என்ன நூல், அம்பேத்கரோட நூல் ரூபாயின் பிரச்சனையை தோற்றமும் தீர்வுங்கிற நூலை பேஸ் பண்ணி தான் ஆர்பிஐ பண சிக்கல்களுக்கே என்ன பண்ணும், ஒரு வழிகாட்டு நூலாக அது கையாண்டிருக்கும். ரைட். அதுக்கப்புறம் ஒடுக்கப்பட்ட நல்வாழ்வு பேரவை 1924 ஒடுக்கப்பட்ட பாரதம்ங்கிறத 1927 தொடங்கியிருப்பார். 24ல ஒன்று ஒடுக்கப்பட்ட நல்வாழ்வு பேரவைங்கிற அமைப்பு, 27ல வந்து பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட பாரதம்ங்கிற இதழ். இவர் தொடங்கின கட்சி என்ன கட்சினா சுதந்திர தொழிலாளர் கட்சி. ஓகேங்களா? ஸோ சுதந்திர தொழிலாளர் கட்சியில் ஜெயிச்சிருப்பார், கட்சி ஆரம்பிச்சு ஜெயிச்சிருப்பார். 15 பேரும் வேட்பாளர்கள் என்ன பண்ணிடுவாங்க, ஜெயிச்சிருவாங்க. 1931 செப்டம்பர் 24 அம்பேத்கருக்கும் காந்திக்கும் இடையே போடப்பட்ட ஒப்பந்தம் தான் பூனா ஒப்பந்தம். ரைட். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேற முக்கியமான பாயிண்ட் என்னன்னா 1956 அக்டோபர் 14. ஓகேங்களா? அக்டோபர் 14 நாக்பூர்ல 1956 அக்டோபர் 14, 56 அக்டோபர் 14 வந்து பார்த்தீங்கன்னா நாக்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா தன்னை ஒரு புத்த சமயத்தோட இணைச்சிக்கிட்டார். ஓகேவா? புத்தரும் அவரது தம்மமுங்கிற நூல் வந்து 57 வெளிவருது. ரைட். அதே மாதிரி 56 டிசம்பர் 6 அம்பேத்கர் வந்து என்ன பண்ணிடுறாரு, இறந்துடுறாரு. ஸோ 56 அக்டோபர் 14 நாக்பூர்ல பௌத்தத்தில் இணைச்சிக்கிறாரு. 57 புத்தரும் அவரது தம்மமுங்கிற நூல் வெளிவிடுது. சரிங்களா? 56 டிசம்பர் 6 என்ன ஆயிடுறாரு, அம்பேத்கர் இறந்துடுறாரு. 1990 வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பாரத ரத்னா விருது கிடைக்குது. ஸோ இதெல்லாமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்போ 56 அக்டோபர் 14ங்கிறது என்னப்பா சொல்லுங்க? அம்பேத்கர் வந்து புத்த சமயத்தில் இணைச்சிக்கிறார் 56 அக்டோபர் 14. 57 புத்தரும் அவரின் தம்மமுங்கிற நூல் வருது. ஓகேவா? 57ல 56 டிசம்பர் 6 அம்பேத்கர் இறக்குறாரு. 1990 அவருக்கு பாரத ரத்னா விருது கிடைக்குது. எம்ஜிஆருக்கு எப்போ பாரத ரத்னா விருது கிடைக்குது சொல்லுங்க? 1988. ஓகே. அதுக்கு அடுத்தது அவ்வளோதாங்க. பாருங்க, முடிச்சுட்டே வரோம், வேற ஒன்றும் இல்லை, ஈஸி. கல்வெட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கிறது? கிமு 3ஆம் நூற்றாண்டு. செப்பேடுகள் கிபி 7ஆம் நூற்றாண்டு. சரி. சேர மண்டலம் பாண்டிய மண்டலத்தில் 8 to 11ஆம் நூற்றாண்டு வரையிலான ஒரு கிடைக்கும் சாசனங்கள்ல வட்டெழுத்துக்கள் இருக்கு. ஓகே. முதலாம் ராசராச சோழன் காலத்துல தமிழ் எழுத்துக்கள் இருக்கு. இந்த வட்டெழுத்துக்களும் தமிழ் எழுத்துக்களும் ஒரு சேர காணப்படும் கல்வெட்டு தான் அறச்சலூர் கல்வெட்டு. கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி, ரொம்ப முக்கியமான கேள்வி, என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம். சரியா? ரைட். தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை ஏற்படுத்தியவர் வீரமாமுனிவர். அதே மாதிரி இன்னொருத்தர் யார் சீர்திருத்தத்தை ஏற்படுத்தியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? பெரியார். அந்த பெரியார் வந்து எப்போ ஏற்படுத்தியிருப்பார்? பெரியாரோட சீர்திருத்தத்தை அரசு எப்போ ஏற்றுக்கும்னு கேட்டிங்கன்னா 1978 வந்து ஏற்றுக்கும். 1978 வந்து ஏற்றுக்கும். சரியா? அடுத்து வந்து L2. L2ல பொறுத்தவரையும் ஒன்றும் இல்லை, நிலம் போது. அதில் ஒரே ஒன்று பக்தவச்சல பாரதி எழுதிய நூல் தான் என்னன்னா தமிழக பழங்குடிகள். தமிழக பழங்குடிகள்ங்கிற நூல் எழுதினவர் யாருன்னா பக்தவச்சல பாரதி. சரிங்களா? ரைட். தமிழ் நாகரிகமும் பண்பாடும் யார் எழுதியிருப்பா? தட்சிணாமூர்த்தி.
தமிழ் செவ்வியல் இலக்கியம் யார் எழுதியிருப்பா? ரத்தனம். ஓகேவா? ரைட். நோய்க்கு மருந்து இலக்கியம்ல அதுவும் ஒன்றும் இல்லை, சிம்பிள் பாடம் தான். நம்ம சமையலறையில் செலவழிக்கும் நேரத்தை நம்ம நல்வாழ்வுக்காக செலவழிக்கணும்னு சொல்லுவாங்க. நோய் நாடி நோய் முதல் நாடிங்கிற வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்பாங்க, திருக்குறள். சரியா? நோய் நாடி நோய் முதல் நாடி என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்பாங்க, திருக்குறள். ஸோ அதுக்கப்புறம் இயல் 4 ரொம்ப முக்கியம், ஏடென்று கல்வி. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கல்வி என்பது வருவாய் தரும் வழி கிடையாது. ஓகேவா? அது வந்து நம்ம மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிப்பது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்க? ஐநாவின் முதல் பெண் பொதுச் செயலாளரான விஜயலட்சுமி பண்டிட் வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? அதே மாதிரி ஏடென்று கல்வி. ஓகேங்களா? சிலர் எழுதும் பேசும் இயலென்று கல்வி, பலர் கெட்டாதனும் வீடென்று கல்வி, ஒரு தேர்வு தந்த விளைவென்று கல்வி. சரிங்களா? நீ எடுத்து படிக்கிறது கல்வி கிடையாது, பரீட்சை எழுதுறது கல்வி கிடையாது, எதுவுமே கல்வி கிடையாது. அது வந்து ஒரு வளர்ச்சி வாயில், நம்ம அறிவை வளர்த்துக்கிட்டே போகிறது தான் கல்வி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா குலோத்துங்கன்னு சொல்றாரு. ஸோ இந்த பல்துறை கல்வி யார் எழுதியிருப்பாருன்னா திருவிக்கா எழுதியிருப்பாரு. மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் தான் அந்த திருவிக்கா. தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் திருவிக்கா. திருவாரூர் விருத்தாசலம் கல்யாண சுந்தரனார் என்பது திருவிக்காவோட ஃபுல் ஃபார்ம். சரிங்களா? மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமையும், பொதுமை வேட்டல், முருகன் எழுத அழகு, இதெல்லாம் அந்த திருவிக்கா எழுதிய நூல்கள். இவரோட இளமை விருந்துங்கிற நூல்ல இருந்து தான் இந்த பல்துறை கல்வியானது வந்திருக்கு. அவ்வளவுதான். ஓகேவா? பாருங்க, 150 கேள்வி முடிஞ்சிருச்சு. இந்த பல்துறை கல்வியில ஒரு லாஸ்ட் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இங்க பாருங்க, இயற்கை தவம் என்ன சொல்லுவோம், சீவக சிந்தாமணி. இயற்கை அன்பு பெரிய புராணம். சரிங்களா? இயற்கை இறையருள் தேவாரம் திருவாசகம் மொழிகள். ஓகேவா? ஸோ இயற்கை இன்ப களம் கலித்தொகை. இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு. சரிங்களா? இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள். சரிங்களா? இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம். நண்பர்களே, 8th தமிழில் 150 கேள்விப்பா. புக்கை வச்சே நான் உங்களுக்கு முடிச்சிட்டேன். 150 கேள்வி முடிஞ்சிருச்சு. இந்த உரைநடையில் இந்த கேள்விகள் தரவாக இருந்தீங்கனாலே போதுமானது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.